ஆகாஷ்வாணி. செய்திகள். வாசிப்பவர் லட்சுமி ராகவன். தலைப்புச் செய்திகள். உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக திரு சூரியகாந்த் இன்று பதவியேற்றுக் கொண்டார். ஜி20 உச்சி மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கிணைந்த முயற்சிகள் எதிர்கால நலனுக்கு வழிவகுக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலான மாஹே இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இலங்கையில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. டெஃப் ஒலிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியா 2 தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது. இனி விரிவான செய்திகள். உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக திரு சூரியகாந்த் இன்று பதவியேற்றுக் கொண்டார். குடியரசுத் தலைவர் மாளிகையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு அவருக்கு பதவிப் பிரமாணம் செய்து வைத்தார். பதவியேற்பு விழாவில் குடியரசு துணைத் தலைவர் திரு சி.பி. ராதாகிருஷ்ணன், பிரதமர் திரு நரேந்திர மோடி, மக்களவைத் தலைவர் திரு ஓம் பிர்லா, மத்திய அமைச்சர்கள் திரு ராஜ்நாத் சிங், திரு அமித் ஷா, திரு ஜே.பி. நட்டா உள்ளிட்டோர் பங்கேற்றனர். திரு சூரியகாந்த் 2027ஆம் ஆண்டு பிப்ரவரி 9ஆம் தேதி வரை தலைமை நீதிபதியாக பொறுப்பு வகிப்பார். சீக்கிய மத குருவான டேக் பகதூரின் 350வது நினைவு தினம் இன்று அனுசரிக்கப்படுகிறது. இந்நாளையொட்டி குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு வெளியிட்டுள்ள செய்தியில், குரு டேக் பகதூரின் வாழ்க்கைப் பயணம் மனிதநேயத்திற்கு ஊக்கம் அளிப்பதாக தெரிவித்துள்ளார். அவரது தியாகம் மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு உதாரணமாக திகழ்வதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். மத்திய இணையமைச்சர் டாக்டர் எல் முருகன் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், குரு டேக் பகதூரின் தியாகம், தைரியம், கருணையை நினைவு கூர்வதாக தெரிவித்துள்ளார். அவரது போதனைகள் தொடர்ந்து ஊக்கம் அளிப்பதாக டாக்டர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார். ஜி20 உச்சி மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கிணைந்த முயற்சிகள் எதிர்கால நலனுக்கு வழிவகுக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். தென்னாப்பிரிக்காவின் ஜோகன்னஸ்பர்க்கில் நடைபெற்ற ஜி20 உச்சி மாநாட்டில் பங்கேற்ற பின் தாயகம் திரும்பிய பிரதமர் சமூக வலைதளத்தில் வெளியிட்டுள்ள பதிவில், வளமான நிலையான உலகத்திற்கு ஜி20 உச்சி மாநாடு பங்காற்றியதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலான மாஹே மும்பையில் இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. ராணுவ தலைமை தளபதி ஜெனரல் உபேந்திர திவிவேதி தலைமையில் நடைபெற்ற விழாவில் வைஸ் அட்மிரல் கிருஷ்ணா சுவாமிநாதன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்நிகழ்ச்சியில் பேசிய ஜெனரல் உபேந்திர திவிவேதி, முப்படைகளும் ஒருங்கிணைந்து செயல்படுவதன் மூலம் நாட்டின் பாதுகாப்பை உறுதி செய்ய முடியும் என்று கூறினார். ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கையின்போது முப்படைகள் ஒருங்கிணைந்து தீவிரவாதத்திற்கு எதிராக நடவடிக்கை எடுத்ததை அவர் சுட்டிக்காட்டினார். ஆழ்கடலிலிருந்தும் மலை உச்சியிலிருந்தும் முப்படை வீரர்கள் ஒருங்கிணைந்து செயல்பட்டு நாட்டின் எல்லை பாதுகாப்புப் பணியில் ஈடுபட்டு வருவதாக ஜெனரல் உபேந்திர திவிவேதி கூறினார். நாட்டின் பொருளாதார வளர்ச்சி நடப்பு நிதியாண்டில் 6.5 சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என்று உலக தர நிர்ணயம் தெரிவித்துள்ளது. அந்த நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி வரும் நிதியாண்டில் 6.7 சதவீதமாக அதிகரிக்கக்கூடும் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. வரி குறைப்பு மற்றும் நிதிக் கொள்கை மூலம் பொருளாதார வளர்ச்சி அதிகரிக்கும் என்று அதில் சுட்டிக்காட்டியுள்ளது.
புத்தரின் புனித சின்னங்களை காட்சிப்படுத்துவதற்காக மத்திய நுகர்வோர் விவகாரத்துறை அமைச்சர் திரு கிரண் ரிஜிஜூ பூட்டான் புறப்பட்டுச் சென்றுள்ளார். பூட்டானில் உலகளாவிய அமைதி திருவிழாவின் ஒரு பகுதியாக கிராண்ட் கூன்ரே அரங்கத்தில் இந்த நினைவுச் சின்னங்கள் காட்சிப்படுத்தப்பட உள்ளது. இந்தியா பூட்டான் இடையேயான கலாச்சார, பாரம்பரிய மற்றும் ஆன்மீக உறவுகளை மேலும் வலுப்படுத்த இது வழிவகை செய்யும் என்று மத்திய அரசு தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
நாட்டு மக்களுக்கான வரலாற்று சிறப்புமிக்க மோடி அரசின் பரிசு, சரக்கு மற்றும் சேவை வரி குறைப்பு. மருத்துவம் மற்றும் ஆயுள் காப்பீட்டிற்கான வரி முழுமையாக ரத்து. 36 உயிர்காக்கும் மருந்துகள் மீதான வரியும் ரத்து. அடுத்த தலைமுறைக்கான இந்த சீர்திருத்த நடவடிக்கைகளில் மாணவர்கள் பயன்படுத்தும் ஸ்டேஷனரி பொருட்களுக்கான வரி ரத்து. வீட்டு உபயோக மின்னணு பொருட்கள் மீதான வரி குறைப்பு. பால் பொருட்கள் மற்றும் பாத்திரங்கள் மீதான வரி 12 சதவீதத்திலிருந்து 5 சதவீதமாக குறைப்பு. வேளாண் எந்திரங்களுக்கான வரியும் 5 சதவீதமாக குறைப்பு. வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான பயணத்தில் மோடி அரசு தொடரும் சீர்திருத்த நடவடிக்கைகள்.
பார்வைத்திறன் குறைபாடு கொண்ட மகளிர் உலகக்கோப்பை டுவெண்டி டுவெண்டி கிரிக்கெட் கோப்பையை வென்ற இந்திய அணியினருக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி பாராட்டு தெரிவித்துள்ளார். பிரதமர் இன்று வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்த தொடரில் இந்திய அணி ஒரு போட்டியிலும் தோல்வியடையவில்லை என்பது பெருமை அளிப்பதாக உள்ளது என்று கூறியுள்ளார். இது வரலாற்று சிறப்புமிக்க வெற்றி என்று கூறிய திரு நரேந்திர மோடி, இந்த மகத்தான வெற்றி எதிர்கால விளையாட்டு வீரர்களுக்கு ஊக்கமளிக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். உலகக்கோப்பை இறுதி குத்துச்சண்டை போட்டியில் வெற்றி பெற்ற இந்திய குத்துச்சண்டை வீரர்களுக்கும் பிரதமர் பாராட்டு தெரிவித்துள்ளார். இப்போட்டியில் இந்திய வீரர்கள் 9 தங்கம் உட்பட 20 பதக்கங்களை வென்றது நாட்டிற்கு பெருமை சேர்ப்பதாக உள்ளது என்று திரு நரேந்திர மோடி குறிப்பிட்டுள்ளார். இனி சர்வதேச திரைப்பட விழா குறித்த செய்திகள். ஐநாவின் யூனிசெஃப் கோவாவில் நடைபெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவுடன் இணைந்து குழந்தைகள் நலனுக்கான திரைப்படங்கள் திரையிடப்பட்டுள்ளதாக அந்த அமைப்பின் இந்தியாவிற்கான பிரதிநிதி சிந்தியா தெரிவித்துள்ளார். கோவாவில் நடைபெற்று வரும் சர்வதேச திரைப்பட விழாவில் குழந்தைகள் பிரச்சினைகள் தொடர்பான 5 திரைப்படங்கள் திரையிடப்பட்டுள்ளதாக கூறினார். இந்தியா, எகிப்து, தென்கொரியா, கொசோவோவை சேர்ந்த இந்த திரைப்படங்களில் குழந்தைகளின் வாழ்க்கை குறித்தும் கலாச்சார மாற்றங்கள் குறித்தும் இடம்பெற்றுள்ளதாக குறிப்பிட்டார்.
கர்நாடகாவின் தேவனஹள்ளி கிராமத்தில் இன்று அதிகாலை நிகழ்ந்த சாலை விபத்தில் 4 ஐயப்ப பக்தர்கள் உயிரிழந்தனர். சபரிமலைக்கு சென்று கொண்டிருந்தபோது இவர்கள் பயணம் செய்த கார் பாலத்தின் தடுப்புச் சுவர் மீது மோதி கீழே விழுந்து விபத்துக்குள்ளானதாக காவல்துறையினர் தெரிவித்தனர். இலங்கையில் கனமழை பெய்யக்கூடும் என்று அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளதை அடுத்து மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இலங்கையின் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் தொடர் மழை பெய்து வருவதால் அட்டனங்கலு ஓஹயா ஆற்றங்கரையோரப் பகுதியில் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மழை வெள்ளத்தால் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 10ஆக அதிகரித்துள்ளதாக பேரிடர் மீட்பு மையம் தெரிவித்துள்ளது. மழை வெள்ளம் காரணமாக இலங்கையின் பல்வேறு சாலைகள் மூடப்பட்டுள்ளதை அடுத்து போக்குவரத்து பெரிதும் பாதிக்கப்பட்டுள்ளது. கொழும்பு கண்டி இடையேயான போக்குவரத்து மண் சரிவு காரணமாக நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளதாக எமது கொழும்பு செய்தியாளர் தெரிவிக்கிறார். பாகிஸ்தானின் பெஷாவர் நகரில் எல்லை துணை ராணுவப்படை தலைமையகத்தில் நடைபெற்ற தாக்குதலில் 3 பாதுகாப்பு வீரர்கள் கொல்லப்பட்டனர். இந்த தீவிரவாத தாக்குதலை நடத்திய 2 பேரை பாதுகாப்புப் படையினர் சுட்டுக் கொன்றதாகவும் அப்பகுதியில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாகவும் காவல்துறையினர் தெரிவித்தனர். பல்கலைக்கழகங்களுக்கு இடையேயான கேலோ இந்தியா விளையாட்டுப் போட்டிகள் ராஜஸ்தானில் இன்று தொடங்கியது. நாட்டின் 230 பல்கலைக்கழகங்களைச் சேர்ந்த 5000க்கும் மேற்பட்டோர் இதில் பங்கேற்கின்றனர். ராஜஸ்தான் மாநிலத்தின் ஜெய்ப்பூர், உதய்பூர், ஜோத்பூர், கோட்டா, அஜ்மீர், பரத்பூர் மற்றும் பிகானேர் நகரங்களில் இப்போட்டிகள் நடைபெறவுள்ளன. ஜெய்ப்பூர் சவாய் மான்சிங் மைதானத்தில் இன்று மாலை நடைபெறும் தொடக்க விழாவில் ராஜஸ்தான் முதலமைச்சர் திரு பஜன்லால் சர்மா, மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் திரு மன்சுக் மாண்டவியா, அம்மாநில விளையாட்டுத்துறை அமைச்சர் கர்னல் ராஜ்யவர்தன் சிங் ரத்தோர் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியா 2 தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது. டோக்கியோவில் நடைபெற்று வரும் இப்போட்டியின் மல்யுத்த பிரிவில் சுமித் தாகியாவும், மகளிர் 25 மீட்டர் பிஸ்டல் பிரிவில் பிரஞ்சாலி பிரசாந்த் துமாலும் தங்கப்பதக்கம் வென்றுள்ளனர். மல்யுத்த பிரிவில் இந்தியாவின் அமித் கிருஷ்ணன் வெள்ளிப் பதக்கம் வென்றார். பிரஞ்சாலி பிரசாந்த் ஏற்கனவே அபினவ் தேஷ்வாலுடன் இணைந்து கலப்பு 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் தங்கப்பதக்கத்தையும், மகளிர் 10 மீட்டர் ஏர் பிஸ்டல் பிரிவில் வெள்ளிப் பதக்கத்தையும் வென்றுள்ளார். இப்போட்டியில் இந்தியா இதுவரை 9 தங்கம், 7 வெள்ளி, 3 வெண்கலப் பதக்கங்களை வென்றுள்ளது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான இரண்டாவது மற்றும் இறுதி டெஸ்ட் கிரிக்கெட் போட்டியின் மூன்றாம் நாளான இன்று இந்தியா முதல் இன்னிங்ஸில் சற்றுமுன் வரை 7 விக்கெட் இழப்பிற்கு 145 ரன் எடுத்துள்ளது. குவஹாத்தியில் நடைபெற்று வரும் இப்போட்டியில் தென்னாப்பிரிக்கா முதல் இன்னிங்ஸில் 489 ரன் எடுத்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். உச்சநீதிமன்றத்தின் 53வது தலைமை நீதிபதியாக திரு சூரியகாந்த் இன்று பதவியேற்றுக் கொண்டார். G20 உச்சி மாநாட்டில் மேற்கொள்ளப்பட்ட ஒருங்கிணைந்த முயற்சிகள் எதிர்கால நலனுக்கு வழிவகுக்கும் என்று பிரதமர் திரு நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். இந்திய கடற்படையின் நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பலான மாஹே இன்று நாட்டிற்கு அர்ப்பணிக்கப்பட்டது. இலங்கையில் அடுத்த 24 மணி நேரத்தில் கனமழை பெய்யக்கூடும் என்று அந்நாட்டு வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
டெஃப்லிம்பிக்ஸ் போட்டியில் இந்தியா 2 தங்கப் பதக்கங்களை வென்றுள்ளது. இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் AIR news Chennai என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற you tube சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.